எதிர்காலத்தையும் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டுத்தர மாட்டோம். தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக ஒன்றுபட்டு போராடுவோம். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். நன்றி. சார்பிலும் கழகத் தலைவர் அண்ணன் தளபதி அவர்களின் 72வது பிறந்தநாளை முன்னிட்டு கழக கொடி ஏற்றி இனிப்புகள் வழங்கி அறுசுவை உணவு வழங்கி வருகை தந்திருக்கும் மாவட்ட கழக பொறுப்பாளர் அண்ணன் MSK Ramesh Raj அவர்களே, கும்மிடிப்பூண்டியின் சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் மாவட்ட கழக செயலாளரும்
வருகை தந்திருக்கின்ற மீஞ்சூர் பேரூர் கழகத்தினுடைய முன்னாள் செயலாளர் அருமை தம்பி மோகன்ராஜ் அவர்களே, தமிழரசன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கின்ற தம்பி ராஜேஷ் அவர்களும், அதே போன்று ஊராட்சி கழகத்தினுடைய செயலாளர்களே, கிளை கழகத்தினுடைய நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்றைய தினம் நம்முடைய கழகத்தினுடைய தலைவர் அண்ணா தளபதி அவர்களுடைய பிறந்த நாள். அந்த பிறந்த நாளை எங்கெல்லாம் இயக்கத்தினுடைய தொண்டர்களும் பொதுமக்களும் இருக்கின்றார்களோ அந்த பகுதியில் சிறப்பாக நம்முடைய கழக தோழர்கள் ஏற்பாடு செய்து உணவாக இருந்தாலும் வேட்டி சேலையாக இருந்தாலும் மக்களுக்கு உதவி வழங்கக்கூடிய வகையில் இன்றைக்கு சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அந்த வகையில் மாவட்ட கழகத்தினுடைய பொறுப்பாளர் என்ற முறையில் நான் அங்கங்கே சென்ற போதெல்லாம் இயக்கத்தினுடைய நண்பர்களும் இளைஞர்களுடைய தம்பிமார்களும் திரளாக திரண்டு வருகை தந்து இந்த கூட்டத்துக்கு ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். என்றைக்கும் அவரோடு இணைந்து பணியாற்றுவேன் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து வாய்ப்பளித்த தம்பி ராஜேஷ் அவர்களுக்கும், அதே போன்று கிளை நம்முடைய ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் அண்ணன் ஆனந்தகுமார் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
குருராஜகண்டி ஊராட்சி மன்றத்தின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறோம். அனைவருக்கும் இந்த விழாவினை சிறப்பித்த மாவட்ட கழகத்திற்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இங்க பாரு, இங்க பாரு, அம்மா, பெரியம்மா, இங்க பாரு. இருமா, இருமா. அண்ணா, அப்படியே, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
கை நீட்டாதண்ணா.